இன்னைக்கு சிறப்பு வாய்ந்த தீர்த்தங்கள்லே புண்ணிய தீர்த்தமான காவிய தீர்த்தத்தை நம்ம சிவகாளி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி அந்த குருக்கள் கையில் பூஜை பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தேன். அவரும் சங்கல்பம் எடுத்து பூஜை பண்ணி அந்த தீர்த்தத்தை அந்த தீர்த்த குண்டத்திலிருந்து காவேரி அம்மா உற்பத்தி ஆகக்கூடிய இந்த அற்புதமான புண்ணிய பூமி பிரம்மகிரின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த காவேரியோடைய தீர்த்த குண்டத்திலிருந்து பூஜை பண்ணி அந்த தீர்த்தத்தை எனக்கு எடுத்து கொடுத்தாரு. இதை தான் நம்ம சிவகாளி அம்மாவுக்கு அமாவாசை பௌர்ணமியில் கலசம் நிறுத்தி அபிஷேகம் பண்ணுறோம். நீங்களும் இந்த மாதிரி புண்ணிய இடங்களுக்கு போக சொல்ல கங்கா, யமுனா, சிந்து, ஜல, காவேரி நிறைய தீர்த்த கிணறுகள் இருக்கும். அங்கெல்லாம் போனீங்கன்னா அம்மாக்காக எல்லாரும் பயன்பெறத்துக்காக நீங்களும் இந்த மாதிரி பூஜை பண்ணி அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா சிவகாளி அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். நீங்களும் நலமோடு மகிழ்ச்சியாக வாழணும்னு சொல்லி.